புகழ்பெற்ற சுற்றுலா தலமான கோவாவில் முதல் தீவு வடிவிலான நைட் கிளப் என்று அழைக்கப்படும் பிர்ச் நைட் கிளப் சுற்றுலா பயணிகள் மத்தியில் மிகவும் பிரபலமானதாக கருதப்படுகிறது. கடந்த 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அர்போரா நதிக்கரையில் உப்பு நிலப்பரப்பில் அமைக்கப்பட்ட இந்த நைட் கிளப்பில் open air dance floor, river front scenery, மூங்கில் மற்றும் பனையிலை அலங்காரங்கள் நிறைந்த பிரத்யேக ஓய்வறைகள் போன்ற பல சிறப்பம்சங்கள் இடம்பெற்றிருந்தன. ஏராளமான டிஜே நைட்ஸ், தீம் பார்ட்டிஸ், இன்ஃப்ளூயன்சர்களின் ஷூட்டிங் போன்ற காரணங்களால் திறக்கப்பட்ட 2 ஆண்டுகளுக்குள் இந்த நைட் கிளப் சமூக வலைதளங்களிலும் மிக வேகமாக பிரபலமானது. குறிப்பாக நைட் கிளப்பின் உரிமையாளர்களான டெல்லியை சேர்ந்த சௌரப் மற்றும் கௌரவ் லூத்ரா ஆகியோர் ரோமியோ லேன் என்ற இசைக்குழுவின் கலை நிகழ்ச்சிகளை மையப்படுத்தி தங்கள் நைட் கிளப்பை விளம்பரப்படுத்தினர். இந்நிலையில் கடந்த 6ஆம் தேதி நடந்த இரவு நேர கேளிக்கை விருந்தின் போது ஏற்பட்ட தீ விபத்து இந்த நைட் கிளப்பின் பெரும் புகழுக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. தீ மிக வேகமாக பரவியதால் வெளியேற வழியின்றி ஏராளமான மக்கள் நைட் கிளப்பிற்குள் சிக்கிக் கொண்டனர். நீர்நிலையால் சூழப்பட்ட அந்த பகுதியின் குறுகிய சாலைகள், ஒரே வெளியேறும் பாதை போன்ற காரணங்கள் தீயை கட்டுப்படுத்தும் பணியை தீயணைப்பு துறையினருக்கு சவால் நிறைந்ததாக மாற்றியது. இதனால் சுமார் 25க்கும் மேற்பட்டோர் உடல் கருகி பரிதாபமாக உயிரிழக்க நேரிட்டது. நைட் கிளப்பின் மேடை அலங்காரத்திற்காக பயன்படுத்தப்பட்ட பட்டாசு வெடித்து அங்கிருந்த பனையிலை, மூங்கில் போன்ற அலங்கார பொருட்கள் மீது பற்றியதே தீ விபத்திற்கான முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. குறிப்பாக எவையெல்லாம் இந்த நைட் கிளப்பின் அழகை மெருகூட்ட காரணமாக இருந்தனவோ இறுதியில் அவையெல்லாம் தான் அதன் பேரழிவுக்கு முக்கிய காரணிகளாக மாறின. நைட் கிளப் அமைந்திருந்த இடம் உப்பு நிலப்பகுதியாக கருதப்பட்டதால் அங்கு கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டது சரியா என்ற விவாதங்கள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அந்த நைட் கிளப்பை இடிக்க ஆணை பிறப்பிக்கப்பட்ட பின்னரும் நீதிமன்றத்தில் செய்யப்பட்ட மேல்முறையீடு காரணமாக நைட் கிளப் வழக்கம் போல் இயங்கி வந்தது. இந்நிலையில் இந்த விபத்திற்கு பின் உரிமையாளர்களான சௌரப் மற்றும் கௌரவ் லூத்ரா ஆகியோர் மீது அலட்சியம், பாதுகாப்பு குறைபாடு உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தலைமறைவாக உள்ள இருவருக்கும் லுக் அவுட் நோட்டீஸ் விடப்பட்டுள்ள நிலையில் நைட் கிளப் நிறுவனம் தங்கள் இன்ஸ்டா பக்கத்தில் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துள்ளது. மொத்தத்தில் கோவாவின் மிக பிரபலமான பிர்ச் நைட் கிளப்பில் ஏற்பட்ட இந்த விபத்து கவர்ச்சிக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் ஆபத்துகளை மக்களுக்கு உணர்த்தியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் நைட் கிளப் அமைப்பதில் பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்தால் அது எவ்வளவு பெரிய ஆபத்தை விளைவிக்கலாம் என்பதற்கு எடுத்துக்காட்டாகவும் இந்த சம்பவம் பார்க்கப்படுகிறது.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.